அனைவருக்கும் வணக்கம். Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு, National Association of Skill Development approved by MSME, Government of India மூலம் நடத்தக்கூடிய கால் பாத சிகிச்சை பயிற்சி வகுப்பு சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. முழுமையாக கால் பாத சிகிச்சை முறையை கற்று Diploma சான்றிதழ் பெற்று பயிற்சிக்கு பின் பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய இந்த 29/6/2025 ஞாயிற்றுக்கிழமை சென்னை அண்ணா நகரில் கால் பாத அழுத்த முறை சிகிச்சை பயிற்சி வகுப்பு நடைபெற்று வருகிறது. இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் தான் காலில் இருக்குது. இதான் பண்ணுறது. அப்போ நம்ம முறையாக கொடுக்கும்போது முழுமையாக நோய்களை குணப்படுத்த உதவும். சாதாரணமாக அப்படியே தேய்ச்சி விடுறது வந்து என்னன்னா ஒரு ரிலாக்ஸேஷன் ஏற்படும். நம்ம ஒரு பொருளை இயக்கணும் அப்படின்னா காரு இப்போ டிரைவிங் பண்ணுறோம், அப்படியே வச்சுக்கிட்டு இப்படி இப்படின்னா போகுமா? அது எப்படி ஸ்டார்ட் பண்ணி போகணுமா போகணும். அப்போ நோய்கள் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தான் அந்த ப்ரெஷர் கிடைக்கணும். சாதாரண போய் இப்படி இப்படிட்டா வியாதி குணமாகாது, அதை நமக்கு தெரியணும். அப்போ இந்த பார்த்து இப்போ பிரெயின் பாயிண்ட் இங்கே இருக்குன்னா இந்த பிரெயின் பாயிண்ட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு அழுத்தம் கிடைக்கணும். சும்மா அப்படி இப்படி இப்படின்னோம்னா அதுதான் இந்த அழுத்தம் தூண்டுதல் ஏற்பட்டாதான் அது வந்து பிரைட் இங்கேருந்து போகணும்ல. இது வந்து பிரெயின் பாயிண்ட் கொடுக்கக்கூடிய அழுத்தம் 30 செகண்ட் அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா இந்த அழுத்தமானது எங்கே போகும்? ப்ரெஷர் கொடுக்குறப்ப கிட்ட வரணும். அங்கே நின்னா எப்படி வரும்? இங்கே வந்து எடுக்க வேண்டியதான் அப்படி அப்படின்னு.